வெற்றிகரமான சத்தியம் உக்கிராணத்துவம். செப்டம்பர் 25. அதிக மதிப்புவாய்ந்தது. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. உபாகமம் 6:5. அமெரிக்காவில் எந்த வாகனத்திற்கு அதிக காப்பீட்டுத் தொகை கட்ட வேண்டியுள்ளது? வாகனங்களின் ரகத்தை பொறுத்த காப்பீட்டுத் தொகைகள் சம்பந்தப்பட்ட தரவை 24/7 வால் ஸ்ட்ரீட் பத்திரிகை மதிப்பாய்வு செய்தது. 4 கதவுகள் உள்ள டெஸ்லா மாடல் எஸ் ரக காருக்கான காப்பீட்டுத் தொகைதான் அதிகமென கண்டுபிடித்தது. அதாவது $154,063 கட்ட வேண்டும். அதற்கு அடுத்த இடத்தில் இருப்பது 4 கதவுகளுடைய மெர்சிடஸ் பென்ஸ் எஸ் ரக வாகனமும் அதைத் தொடர்ந்து மிட்சுபிஷி லான்சர் 2 WUD வாகனமும் உள்ளன. காப்பீட்டுத் தொகை மிகவும் குறைவாக கட்ட வேண்டிய வாகனம் சுபாரு அவுட்பேக் 4 WUD. ஒரு வாகனத்தை விட மதிப்பு மிக்கது நம் உடல்கள். நாம் தேவனுடைய மகிமைக்காக பயன்படுத்த அவரே அவற்றை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் ஒட்டுமொத்த நலனிலும் அக்கறை காட்டுவது உக்கிராணத்துவத்தில் உள்ளது. நித்திய ஜீவனை பற்றி கேள்வி கேட்ட ஒரு நியாயாதிபதியிடம் இயேசு இதை உறுதிப்படுத்தினார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக என்றார். லூக்கா 10:27. நாம் நமது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நம்மை அல்ல, தேவனை மகிமைப்படுத்துவது ஆகும். நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். 1 கொரிந்தியர் 10:31 மற்றும் லேவியராகமம் 19:18 வசனங்கள். தேவன் நமக்கு கொடுத்துள்ள திறமைகளையும் கூட ஆண்டவருக்கும் மற்றவர்களுக்கும் சேவை செய்வதில் பயன்படுத்த வேண்டும். உண்மையான ஊழியர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பதற்காக தங்கள் வரங்களை முதலீடு செய்கிறார்கள். இவர்களிடம் ஒரு நாளில் நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று சொல்லப்படும். மத்தேயு 25:23. செயலில் காட்டுங்கள். உங்கள் காரை விட உடலை பராமரிப்பதில் அதிக நேரம் செலவிடுகிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 25:14 முதல் 30 வரை உள்ள வசனங்களும், ரோமர் 12:1 மற்றும் 2 வசனமும், பிலிப்பியர் 4:13 வசனம். ஆமேன்.